அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைஞ்ச வியாழக்கிழமைங்க. மேலும் குரு பெயர்ச்சி முடிஞ்சு வரக்கூடிய முதல் வியாழக்கிழமை அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் கைப்பிடி பச்சரிசியை வச்சு ஒரு பரிகாரம் வந்து செய்ய சொல்லியிருந்தேன். அருமையான அற்புதமான பரிகாரம் அது. குருச்சந்திர யோகம் தரக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அந்த பரிகாரத்தை செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கே செய்யறது நல்ல பலனை வந்து உங்களுக்கு மிக விரைவில் கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை. அதனால எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. இந்த பதிவு பார்த்திங்கன்னா பணம் சேர்வதற்கான ஒரு அற்புதமான முறை தான். இது பணம்ட்டு மட்டும் கிடையாது, நம்மளுடைய நிறைவேறாத ஆசைகளை நிறைவேற்றுவதற்கும் இதை நீங்கள் வந்துட்டு ஃபா பயன்படுத்திக்கலாம். அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். பொதுவாகவே நம்ம சேனலில் பூஜை அறையில் செய்ய வேண்டிய வழிபாடுகள் பரிகாரங்கள் குறித்தும் சொல்லுவேன். அதே சமயத்தில் ஸ்விட்ச் word, sigil number, angel number இது குறித்தும் வந்து சொல்லுவேன். இதில் இந்த பூஜைகள் பரிகாரங்கள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது பூஜை படங்களை தூய்மைப்படுத்துறது, ரூமை தூய்மைப்படுத்துறது, பரிகாரத்துக்கு தேவையான பொருட்களை ரெடி பண்ணுறது, வீட்டில் இல்லைன்னா வாங்கி வைக்கிறது, இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் இருக்கும். ஆனால் இந்த ஏஞ்சல் நம்பர், ஸ்விட்ச் வேர்டு இதெல்லாம் பயன்படுத்துறதுக்கு நீங்கள் எந்த ஒரு மெனக்கடலும் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. மிஞ்சி மிஞ்சி போனால் க்ரீன் கலர்னா ரெட் கலர் லிங்க் வரக்கூடிய பேனா வந்து வச்சுக்க சொல்லுவேன். மற்றபடி பார்த்திங்கன்னா அதை ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே நம்ம அந்த மெத்தடையெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கலாம். மேலும் நிறைய சகோதரிகளுக்கு உடனடி பலன் கொடுத்தது அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் தான். அதாவது பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்தி செய்கிறோம் இல்லையா, அதுதான் பார்த்திங்கன்னா நிறைய சகோதரிகளுக்கு சீக்கிரமாகவே வந்து பலன் கொடுத்ததுக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும்போது இப்போ உங்களுக்கு நான் ஒரு அற்புதமான முறை குறித்து தான் சொல்ல போகிறேன். இப்போ காலையில் சொன்ன பரிகாரம் பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து ஊரில் இருந்தீங்க, அம்மாவுடைய வீட்டில் இருந்தீங்கன்னா நீங்கள் இதை வந்து செய்ய முடியாது, உங்கள் வீட்டுக்கு வந்து தான் செய்யணும்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இந்த மெத்தடை செய்யறதுக்கு நீங்கள் அம்மாவுடைய வீட்டில் இருந்தாலும் செய்யலாம், இல்லை வேறு எந்த சொந்தக்காரங்க வீட்டில் லீவுக்காக போய் தங்கியிருந்தாலும் செய்யலாம். இப்போ ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாலும் செய்யலாம். இல்லை இப்போ சம்மர் ஹாலிடேஸில் எங்கேயோ டூர் அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்க, ஊட்டி கொடைக்கானல்னு போயிருக்கிறோம், ஹில்ஸ் ஏரியாவில் இருக்கிறோம் அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு இதுவுமே தேவைப்படாது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறை தான். ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த முறை அப்படின்னு சொல்லலாம். குரு பகவானுக்குன்னு ஒரு தனி ஒரு சக்தி உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் அவருக்குரிய பரிகாரங்களை வியாழக்கிழமை நாளில் செய்யும் போது அதி அற்புதமான பலன் தரும். அந்த வகையில் பார்க்கும்போது வியாழக்கிழமை செய்ய வேண்டிய தாந்திரிக பரிகாரங்கள்னு நம்ம சேனலில் நிறையவே வந்து போட்டிருக்கிறேன். ஏதாவது ஒன்று நீங்கள் இன்றைக்கி தேர்வு செஞ்சு செய்யலாம், இல்லைன்னா நான் முன்ன சொன்னதை பண்ணுங்கள். இப்போ நான் சொல்கிற முறைக்கு நீங்கள் வந்து எந்த ஒரு பூஜையும் பண்ண தேவையில்லை. இது ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு தான். மேலும் இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை. பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இது செய்யறதுக்கு முன்னாடி ஒரு அமைதியான இடத்துல வந்துட்டு நீங்கள் உட்காந்துக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். யார் கூடயும் பேசக்கூடாது, டிவி பார்த்துட்ருக்கக்கூடாது, மொபைல் பார்த்துட்ருக்கக்கூடாது. தேவையில்லாத எந்த ஒரு பிரச்சனைகளையும் நீங்கள் மனசில் போட்டு குழப்பிட்டு கவலைப்பட்டுட்டே இருக்கக்கூடாது. நமக்கு நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு தான் இருக்கும். ஏதாவது ஒன்று போட்டு யோசிச்சுட்டு தான் இருப்போம். ஆனால் இந்த மாதிரி லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் செய்யும்போது மட்டுமாவது மனசை வந்து அமைதியாக வச்சுக்கிட்டோம் அப்படிங்கும்போது நல்ல பலன் வந்து நமக்கு சீக்கிரமாகவே கிடைக்கும். அதுக்காக தான் வந்து சொல்கிறது. வந்து அமைதியான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. அடுத்து உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா வந்து பர பரன்ட்டு தேய்ங்க. நல்லா வந்து தேய்ச்சிக்கோங்க. நல்ல ஒரு சூடு வந்து பரவும். அந்த சூடு தான் நம்ம செய்யக்கூடிய இந்த மெத்தடை ஆக்டிவேட் செஞ்சு கொடுக்கும். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி வந்து தேவைப்படுது. இந்த மஞ்சள் தூள் அப்படிங்கிறது மங்களத்தை தரக்கூடிய பொருள், மேலும் குரு பகவானுக்கு உகந்த பொருள் அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் காலையில் சொன்ன பரிகாரத்தை கூட நான் மஞ்சள் வந்து பயன்படுத்த சொல்லியிருந்தேன். அதனால் இதுக்கு வந்து நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போ அதை வந்து உங்களுடைய கையில் வந்துட்டு கொட்டி நல்லா வந்து தேய்ச்சிக்கோங்க. உங்களுக்கு இடது கை பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா இடது கையில் வந்துட்டு நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க உள்ளங்கையில். வலது கை பழக்கம் இருந்துச்சுன்னா வலது கையில் நல்லா வந்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. எப்போவுமே நம்ம இது போல் லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு பண்ணும்போது ஏதாவது ஒரு வாசனை திரவியத்தை வந்து நான் அப்ளை பண்ணிக்க சொல்லுவேன் இல்லையா, அதுக்காக இதை நம்ம செஞ்ச மாதிரியும் ஆச்சு. மேலும் இன்று வியாழக்கிழமையாக இருக்கிறதுனால குரு பகவானுக்கு உகந்த மஞ்சள் பொடியை பயன்படுத்துகிற மாதிரியும் ஆச்சு. அதனால் இதே வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ வந்து க்ரீன் கலரில் இப்போ மை வரக்கூடிய பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ மார்க்கரோ வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் உங்களுடைய ஆள்காட்டி விரல் இருக்குல்ல, இண்டெக்ஸ் ஃபிங்கர், இந்த இண்டெக்ஸ் ஃபிங்கருக்கு கீழே உள்ள பகுதியை பார்த்தீங்கன்னா குருமேடு அப்படின்னு சொல்லுவோம். எப்படி வந்து வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கரமேட்டு பகுதியில் ஏதாவது ஒன்று எழுத சொல்லுவேன், அதே மாதிரி இப்போ வந்துட்டு நீங்கள் வியாழக்கிழமையாக இருக்கிறனால குருமேட்டு பகுதியில் இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் நான் சொல்கிறத வந்து வரைஞ்சிக்கணும். இதுக்கு நீங்கள் முதல்ல வந்து ஒரு சர்க்கிள் வந்து போட்டுக்கணும். எனர்ஜி சர்க்கிள்னு அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து கேப் இல்லாமல் போட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். போட்டுட்டு அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இதில் ஏற்கனவே நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், இது குரு பகவானுக்கு உகந்த ஒரு ரகசிய சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அதாவது டூ மாதிரி போட்டு பக்கத்தில் ஒரு ஒன் மாதிரி போடுங்க. பார்த்தீங்கன்னா டூ ஒன் அப்படிங்கிற மாதிரி தெரியும். அதே சமயத்தில் டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிற மாதிரியும் தெரியும். இதில் டுவெண்ட்டி ஃபோருங்கிறது பார்த்திங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உகந்த ஒரு நம்பர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா டூ ப்ளஸ் ஃபோர் சிக்ஸ்ன்ட்டு வரும். இந்த இடத்துல நமக்கு இன்றைக்கி சந்திரனுக்குரிய ரெண்டாம் தேதி வந்திருக்கிறதுனால இந்த இடத்துல நம்ம டூன்னு பயன்படுத்துறது சிறப்பு. மேலும் தமிழ் தேதிப்படி பார்க்கும்போது இன்றைக்கி பத்தொன்பதுன்னு வருது. இந்த பத்தொம்போதில் ஒன்று ப்ளஸ் ஒன்பதுங்கும்போது நமக்கு நமக்கு பத்து அப்படின்னு கிடைக்குது. அதாவது ஒன்று ஒன் ப்ளஸ் ஜீரோங்கும் போது ஒன்றுன்னு கிடைக்குது. அப்படி பார்க்கும்போது நமக்கு இந்த மெத்தட் செய்கிறதுக்கு ரொம்பவுமே பர்ஃபெக்டான ஒரு இதுன்னே சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க.
இந்த குரு பகவானுக்கு உரிய இந்த சிம்பிளை குருமேட்டு பகுதியில் அவருக்கு உரிய நாளில் எழுதும்போது அதி அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இப்போ இதை என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா வந்து டேப் பண்ணி விடுங்க. டேப் பண்ணி விடுங்கன்னா நல்லா வந்து இப்படி தட்டி விடணும். தட்டி விட்டு ஆக்டிவேட் செய்யணும். இப்போ நீங்கள் கண்ணை மூடி உங்களுக்கு இருக்கக்கூடிய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேறின மாதிரி கற்பனை பண்ணிக்கணும். ஏன்னா குரு பகவான் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா வெறும் பணத்துக்காகன்ட்டு மட்டும் கிடையாது, திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாத்துக்குமே தான். அப்போ உங்களுடைய கோரிக்கை வந்து எப்படிப்பட்டதுன்னு நீ உங்களுக்கு தானே தெரியும். அதை வந்து நீங்கள் நிறைவேற்ற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. திருமணமான மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க, குழந்தை பிறந்த மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க, பணம் நிறைய சேர்ந்த மாதிரி த கற்பனை பண்ணிக்கோங்க, நகை வந்து சேர்ந்த மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து இப்படி பாசிட்டிவாக பண்ணும்போது நல்ல ஒரு வைப்ரேஷன் நம்ம உடம்புக்குள்ளே வந்து உருவாகும். நல்ல எங்கே வந்து நேர்மறை சக்தி அதிகரிக்குதோ அங்கே வந்து சீக்கிரமாக நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் நல்லா வந்து பாசிட்டிவாக நினச்சிட்டு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் போயிட்டு தாராளமாக வந்து பார்க்கலாம். இது மறுபடியும் வேலை செய்யும்போது அழிஞ்சிருச்சுன்னா திரும்பவும் வந்து நீங்கள் இதே போல் இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இன்று முழுவதுமே இது உங்கள் கையில் இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. எந்த நேரத்தில் வேணால் வரையலாம். ராகு காலம், யமகண்டம் எதுவுமே நீங்கள் பார்க்க தேவையில்லை. எந்த நேரத்தில் வேணால் வரைஞ்சிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த நம்பரை நீங்கள் பாருங்கள். என்ன கோரிக்கை நிறைவேறணும்னு நினச்சிங்களோ அது நிறைவேறின மாதிரி கற்பனை பண்ணுங்கள். அதை மட்டும்தான் நீங்கள் செய்ய போகிற வேலை. அதனால் வந்துட்டு இந்த நாள் முழுசும் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சின்ன கோரிக்கையாக இருந்துச்சு அப்படிங்கும்போது உங்களுக்கு ரெண்டே நாள் அது நடக்கிறதுக்கு அதிக பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இப்போ ஏதாவது பணத்துக்கு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கிறீங்க, ஒருத்தங்க தர வேண்டி இருக்குது அப்படிங்கும்போது அவங்க வந்து உங்களுக்கு ரெண்டு நாள்லேயே தருவதற்கு அதிக வாய்ப்பு வந்து இருக்குது. இப்போ மேரேஜுக்கு பார்த்துட்ருக்கீங்க, பொண்ணு வந்து நாளைக்கு பார்க்க போகிறீங்கும்போது செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு வந்து அதிகம். அதாவது கோரிக்கையை பொறுத்து தான். சின்னதாக இருந்துச்சுன்னா சீக்கிரமாக நடந்துடும், கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு அப்படிங்கும்போது இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ளே கண்டிப்பாக வந்து நடந்துடும். அற்புதமான அதிசக்தி வாய்ந்த இந்த நாளில் இதை செய்வதன் மூலமாக நமக்கு சீக்கிரமாகவே கோரிக்கை வந்து நிறைவேறும். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால எல்லாருமே செஞ்சு பலனடைங்க. பிரபஞ்ச சக்தியை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை அப்படிங்கிறது தான் முக்கியம். நம்ம இதை நம்பி செஞ்சோம்னா கண்டிப்பாக பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.